நாம் தமிழர் கட்சி சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் அக்கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman காவாலா பாடலை பாடி தொண்டர்களை உற்சாகமடையச் செய்துள்ளார்.
கொள்கை கை கொள்ளுகிற அளவு கொள்கை. அடித்த கொள்ளையடித்த பணத்தை பதுக்கு ஒதுக்கு பாதுகாக்க பதவியிலே இரு. இதுதான் கதை. வேற என்ன கொள்கை இருக்கு? ஏண்டா கொள்கை வைக்கிற கூட்டத்தை நான் குத்துப்பாட்டு போட்டாடா அவ்வளவு பேரை கூட்டியிருக்கேன். நீ மாநாட்டில் kaavalaya ஏ ராவாலியா கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பணியனை போட்டுக்கிட்டு tasmac கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஏ kaavalaya ஏ kaavalaya ரா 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 அப்படின்னா வா வா வான்னு அவன் போ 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 அப்படின்னு போயிட்டு இருக்கான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் பேச ஆரம்பிக்கும் போது 3 சீட்டு கதை. மது மாது சூது இது மூணையும் ஒழிக்கிறோம்னு தான் அவங்க வந்தாங்க. டேய் மதுக்கடை எப்படி ஒழிப்பா seeman எப்படின்னு பாரு, கொடுத்து பாரு, ஒரு 5 வருஷம் கொடுத்து பாரு, கொடுத்து பாரு, என்ன பண்றேன்னு பாரு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.